Hello friends, good morning. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை. திங்கக்கிழமை வந்து நம்ம வந்து பசங்களுக்கு வந்து ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் என்ன செய்ய போகிறோம்னு பாருங்கள். நான் இப்போ கொஞ்சோண்டு பருப்பு, மஞ்சத்தூள், தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். கீரை வந்து நான் ஞாயிற்றுக்கிழமை நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அலசி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த பருப்பு வெந்துடுச்சு. விசில் ஆனதுனால நான் வந்து இந்த பருப்பு வந்து நான் கொஞ்சோண்டு இந்த குண்டால எடுத்து வச்சுக்கிறேன். இதை எடுத்து வச்சுட்டு மீதி பாதி பருப்பு இதில் இருக்குது. இதுலேயே நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையை இந்த பருப்பில் போடுறேன். ஏன்னா நான் இன்றைக்கி திங்கக்கிழமை கொஞ்சம் நம்ம நான் கொஞ்சம் லேட்டாக எழுந்துச்சிட்டோம். அதனால் நம்ம கடை கடை கடைன்னு சொல்லிட்டு செஞ்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சுட்டு இந்த கீரைக்கு தேவையான லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு நம்ம போட்டு மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வந்து விசில் போட வேணாம். நம்ம இது ஆவி, இந்த ஆவி வந்து வெளியே வரும் பார்த்தீங்களா, அப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கீரைக்கு சைடிஷாக வந்து இப்போ நான் வந்து வாழைக்காய் செய்ய போகிறேன். வாழைக்காய் வந்து இதில் தண்ணியில் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு லேசாக தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த வாழை கட் பண்ண வாழைக்காவை லேசாக போட்டு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் இருக்கட்டும். இது வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ நான் விசில் போடல, ஆனால் வந்து ஆவி மேலே வந்துடுச்சு. அப்போ அந்த டைமில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வெயிட் எதுக்கு போடலன்னா, வெயிட்டு போட்டோம்னா க கீரையோட கலர் வந்து ஒரு மாதிரி டார்க் க்ரீனாக ஆகிடும். அதனால் நம்ம வந்து விசில் போடல. சரிங்களா? இதை நான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை பாருங்கள், அதே க்ரீன் கலர் அப்படியே தான் இருக்குது. கீரையும் வெந்துருச்சு. இது வந்து டக்கு டக்குன்னு நம்ம சீக்கிரம் செஞ்சிடலாம், டைம் ஆயிடுச்சுனாக்கா. இப்போ வந்து இதை நம்ம தாளித்து விட்டுலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாழைக்காய் லைஸாக கொதிக்க வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். ஓகேவா? இப்போ வந்து வாழைக்காய் வந்து நான் வடிகட்டி இந்த குண்டால வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா போட்டு நம்ம லேசாக ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஏற்கனவே நான் சால்ட்டு போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் லைட்டாக கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன்.
இதில் கொஞ்சோண்டு லைட்டாக சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சோண்டு நம்ம போட்டுக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் வறுக்கும்போது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா கதறி ஊற வச்சுப்போம். ஊற வச்சுட்டு கீரை தாளிக்கிறத பார்க்கலாம் நம்ம. இப்போ கீரை வெந்துருச்சு. இதை வந்து நம்ம லைட்டாக தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கீரைக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு மூணு காஞ்ச ரெண்டு ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கீரைக்கு ஏன்னா இதான் நமக்கு காரம். போட்டுட்டு கொஞ்சமாக மூணு வெங்காயம் மட்டும் கட் பண்ணி போட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கினதும் நம்ம கீரையை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. வதங்கினதும் நம்ம அந்த குக்கரில் அந்த கீரையை எடுத்து அது போட்டுக்கலாம். இது இது வந்து இப்போ நம்ம போட்டாச்சு. நல்லா கிண்டிட்டு இந்த ஸ்டேஜில் இதை நான் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா பருப்பு, இப்போ லேசாக ஊற்றி ஒரு கொதி வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பருப்பு தக்காளிலாம் அப்படியே நல்லா இருக்கும் அப்படியே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது கீரை ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வாழைக்காய் ஃப்ரை பண்ணலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் நம்ம இந்த வாழைக்காவை ஒவ்வொரு பீஸாக வச்சு வைக்கும்போது சிம்மில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃப்ரை ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இது மண்டேங்கிறதுனால நல்லா டைம் ஆயிடுச்சு. இது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ டிஃபனுக்கு வந்து பச்சை சட்னி அரைச்சிக்கலாம். வாங்க சட்னி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் தோசை தான் ஊற்ற போகிறேன். தோசைக்கு வந்து என்னென்னாக்கா ஒரு பச்சை சட்னி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது அதை அரைச்சிக்கலாம். ஒரு வெங்காயம், ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு நாலஞ்சு பூண்டு பல், கொஞ்சோண்டு புளி, உப்பு கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சி ஒரு தாளித்து தாளிச்சிட்டோம்னாக்கா சட்னி ரெடி ஆகிடும். இப்போ வந்து வாழைக்காய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுக்கு இது மீதி எண்ணெய் இல்லை அப்படியே இருக்கு பாருங்கள். இது வந்து மீதி வந்து நம்ம அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ ஸ்கூலுக்கு வந்து இப்போ சட்னி தாளிச்சிக்கிறேன். சட்னி தாளிச்சு ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். அந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிட்டு ஃப்ரெண்ட்ஸ், கடுகு கொஞ்சம் போடணும், உளுந்து கொஞ்சம் போடணும், நல்லாயிருக்கும் சட்னி. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சது அந்த பச்சை சட்னி எடுத்து ஊற்றி லேசாக சூடு வந்ததும் ஆஃப் பண்ணிக்கலாம். இதோட ஃப்ளேவர் என்னென்னா அந்த நல்லெண்ணெய் ஸ்மெல்லு, அந்த தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை அதெல்லாம் போட்டால் தோசைக்கு இந்த தோசைக்கு இட்லியில் அந்த சட்னி செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் சட்னி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காலைக்கு டிஃபன் வந்து தோசையும் பச்சை சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கீரை ரெடி ஆகிடுச்சு, சாதம், வாழைக்காய் வறுவல், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி மண்டே சமையல். ஓகே, நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.